இந்த நடராஜர் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய memories இருக்கும். எனக்கு கூட அப்படி தான். படிக்கும்போது இந்த பாக்ஸை வாங்குகிற அளவுக்கு எங்கள் வீட்டில் யாரும் எனக்கு வாங்கி கொடுக்கல. இன்றைக்குமே இவ்வளோ வருஷம் கழித்து அந்த பாக்ஸை பார்க்கும்போது அதை ஒரு ஏக்கம் தெரியுது அது மேலே. ரொம்ப அழுதுருக்கேன், இந்த பாக்ஸை எனக்கு வாங்கி கொடுங்கன்னு. அதை வச்சு நம்ம பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஆனால் அது இல்லைன்றதுனால நம்ம மேக்ஸ் எக்ஸாமே எழுத மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் போட்டு அழுது, அப்போ கூட அது எங்கள் வீட்டில் யாரும் வாங்கி கொடுத்தது கிடையாது. அதுக்கப்புறம் இந்த பானையும் ஸ்பீக்கரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அண்ணன் இருக்காங்க பாருங்கள், ஏதோ ஒரு டேப் ரெக்கார்டர் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அதில் இருக்க ஸ்பீக்கரை கழட்டி அந்த பானையில் வச்சு அதுதான் அப்போது காது கிழிகிற அளவுக்கு. அடுத்தது அந்த டிக் டாக் பாருங்களேன், அதில் விளையாடி விளையாடி கையே வலி எடுத்துக்கும். இதோ இந்த சக்கரை மிட்டாய் வந்து விளையாடவும் மனசு வராது, சாப்பிடவும் மனசு வராது, பார்த்துக்கிட்டே உக்காந்துட்ருப்போம். அந்த மாதிரியான ஒரு மெமரி அது. இந்த ஏந்திரங்கல் இருக்குது பாருங்கள், இது வந்து என்னென்னா எங்கள் பாட்டி ஒருத்தவங்க கண்ணு தெரியாத இருப்பாங்க. அவங்க அந்த ஏந்திரக்கல்லை வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதில் வந்து உளுந்து போட்டுக்கிட்டே உட்காந்துருப்பேன். அவங்க தள்ள மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க கண்ணு தெரியாததுனால சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதில் உட்காந்துட்டு அந்த உளுந்து போட்டுகிட்டே இருப்பேன். இதோ இந்த ராந்தல் விளக்கு, இந்த சிமிலி விளக்கு, அதுக்கப்புறம் அந்த பாட்டிலில் திரி போட்டு அதில் மண்ணெண்ணெய் வச்சு விளக்கு ஊற்றி விளக்குலாம் செய்கிறது, அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இதே மாதிரி இந்த கல்லாம் வச்சு விளையாடுறது, கையில் மருதாணி வைக்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இது ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை வந்துச்சுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த காயின், இப்போ கூட நான் இந்த காயின்லாம் வச்சு நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போகும்போதெல்லாம் இந்த புளியாம்பழத்தை வந்து சாப்பிட்டு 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 நாக்கெல்லாம் எரிஞ்சு போயிடும். அதே மாதிரி இந்த பனம்பழம் பனங்காவும் சரி, இதில் இருக்க நொங்கு சாப்பிட்டுட்டு வயிறு வலிக்க வலிக்க சாப்பிட்றது. அதுக்கப்புறம் அப்படியும் விட மாட்டோம். எங்கள் அண்ணன் இருக்காங்க, என்னை சின்ன சின்ன memories கூட எனக்கு எல்லாமே எங்கள் அண்ணனையும் ஞாபகப்படுத்தும். அதில் அந்த பனங்காவை வச்சு அதில் வண்டி எங்களுக்கு எங்கள் அண்ணன் தான் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இந்த பனை ஓலையிலலாம் வச்சு வாட்செல்லாம் கட்டுறது அது எல்லாமே எங்கள் அண்ணன் தான் செய்வாங்க. அப்போ வந்து இந்த தண்ணி அடி அடிக்கிற இந்த பைப்பை பார்த்தா ஐயோ நம்மளை போட்டு கஷ்டப்படுத்துகிறாங்களேன்னு தோணும். இப்போ பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. என்ன தான் சொல்லிப்போங்க, நம்ம தாத்தாங்க, நம்ம அப்பா அவங்க அனுபவித்த அத்தனை விஷயங்களையுமே நம்மளுமே அனுபவிச்சிருக்கிறோம். அந்த ஜென்ரேஷனும் சரி, இந்த ஜென்ரேஷனும் சரி, யாருக்குமே கிடைக்காத எல்லா விதமான ஸ்வீட் மெமரிஸும் இந்த எயிட்டிஸ் கிட்ஸுக்கு மட்டும்தாங்க. நாங்கள் தான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.